அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் ஒவ்வொரு நாளும் பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், யார் ஒவ்வொரு நாளும் காலையிலும் மாலையிலும் இந்த துஆவை ஓதுகின்றாரோ மூன்று தடவை, அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா அவருக்காக எழுபதாயிரம் மலக்குகளை அல்லாஹ் நியமிக்கின்றான். அந்த எழுபதாயிரம் மலக்குகளும் அவருக்காக பிரார்த்தனை செய்கின்றார்கள் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய மிகவும் அற்புதமான ஒரு துஆவையும் ஒரு குர்ஆனினுடைய வசனத்தையும் தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக மஅக்கல் இப்னு யசார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், யார் காலையில் மூன்று முறை அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் என்று மூன்று முறை ஓதிவிட்டு அதன் பின்னால் சூரத்துல் ஹஷ்ரினுடைய கடைசி மூன்று ஆயத்துக்களையும் ஓதிக்கொள்கிறாரோ, அல்லாஹு தாலா அன்று மாலை வரை அவருக்காக துஆ செய்ய எழுபதினாயிரம் மலக்குகளை அல்லாஹ் அவருக்காக நியமிக்கின்றான். அன்றைய பகலில் அவர் மரணமானால் ஷஹீதுடைய அந்தஸ்தை அவர் அடைந்து கொள்வார். யார் இதனை மாலையில் ஓதுகின்றாரோ அதே போன்று அல்லாஹ் அடுத்த நாள் காலை வரை அவருக்காக எழுபதாயிரம் மலக்குகளை அல்லாஹ் துஆ செய்வதற்காக நியமிக்கின்றான். அவர் அந்த அன்றைய இரவில் அவர் மரணித்தால் அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா ஷஹீதினுடைய அந்தஸ்தை கொடுக்கின்றான். சூரத்துல் ஹஸ்ருனுடைய கடைசி மூன்று வசனங்கள். ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹு ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாதா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். ஹுவல்லாஹு அல்லதீ லா இலாஹ இல்லா ஹு அல் மலிக்குல் குத்தூசுஸ் ஸலாமுல் முஃமினுல் முஹைமினுல் அஸீஸுல் ஜப்பாருல் முத்தகப்பிர் சுப்ஹானல்லாஹி அம்மா யுஷ்ரிகூன். ஹுவல்லாஹுல் ஹாலிகுல் பாரிஉல் முஸவ்விரு லஹுல் அஸ்மாஉல் ஹுஸ்னா யுஸப்பிஹு லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்த் வஹுவல் அஸீஸுல் ஹகீம். இந்த சூரத்துல் ஹஷ்ரினுடைய மூன்று வசனங்களையும் அதே போன்று நான் ஏற்கனவே சொன்ன அந்த துஆ அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், இந்த துஆவை மூன்று தடவை, சூரத்துல் ஹஸ்ரையும் ஹஸ்ரனுடைய கடைசி மூன்று வசனங்கள் இதனை ஓதினால் இந்த சிறப்பை அல்லாஹ் அவருக்கு வழங்குகின்றான்.